அந்த காலத்தில் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், வேலைக்கு ஆலங்குடி தாண்டி போவார். பஸ் வசதியே கிடையாது. இங்கேருந்து புதுக்கோட்டையில் கொண்டு போய் சைக்கிளை போட்டு அங்கேருந்து சாரதான்னு ஒரு பஸ்ஸு போகும், அதில் ஆலங்குடி போய் திரும்பி அங்கேருந்து ஒரு சைக்கிளில் போவார். அப்போ தெய்வம் உத்தரவு பண்ணியிருந்தாங்க, தினம் நீ ராத்திரி எந்நேரத்துக்கு வந்தாலும் மெய்வழி சங்கமுனி வந்திருக்கேன்னு தாமாளிகை வாசப்படியில் வந்து சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லணும்னு சொல்லியிருந்தா தினம் அது நடக்குது. அந்த பணங்கள் கண்டோ ஏதோ ஒன்று கொண்டு போனால் அதை தெய்வம் எடுத்து கொடுத்துருப்பாங்க எங்களுக்கு. எங்களுக்கு இல்லை, எங்கள் அப்பாவுக்கு. அப்பா எடுத்துகிட்டு வருவார் வீட்டுக்கு. அப்புறம் அப்படி இருக்கும்போது ஒரு மூத்த சகோதரர் சொன்னார், நீ வந்து இப்படி தினம் போய் சொல்கிற, ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு வர, ஒரு நாளைக்கு ஒரு மணிக்கு வர, ஒரு நாளைக்கு பதினொன்றுக்கு வர, தெய்வம் தவத்துக்கு போயிடுறாங்க, நீ போய் கூப்பிட்றதுனால தெய்வம் தவம் கலைஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டார். சொன்னவுடனே அப்பா என்ன பண்ணார், மறுநாள் போய் சொல்லவே இல்லை. தெய்வம் காலையில் தவமாளிகையிலேருந்து வரும்பொழுதே எப்படி இருக்கும் தெரியுமா, பரங்கி பழம் எப்படி இருக்கும், நல்லா பரங்கி பழம், சகப்பு மஞ்சள் அப்படி இருக்கும், எப்படி இருக்கும். நேராக வந்து பார்த்தா வரதராஜ மாமா வீட்டுக்கிட்ட பெரிய சந்து இருக்கும். அந்த வெயில் அப்படியே முகத்தில் விழும். சிங்கம் ஒண்டி தான் சூரியனை நேருக்கு இப்படி சந்திக்கும், மீதி எந்த மிருகமும் சந்திக்காது. நேருக்கு நேரு சந்திப்பாங்க. நாங்கள்லாம் அப்படி நின்று தோத்திரம் பண்ணிப்போம். அப்படியே திரும்ப ஆலயத்துக்கு வந்துடுவாங்க. அன்னைக்கு வரும்பொழுதே வித்தியாசமாக இருந்தாங்க, கோபமாக கொஞ்சம். ஆலயத்துக்கு வந்தாங்க. வந்தோடனே கூப்பிட்டு சங்கம்னு என்னாங்க, எங்களுக்கெல்லாம் வயிற்றுல புளி கரைச்சிரும், என்ன பனிஷ்மெண்ட்டோன்னு. ஏன்னா அப்போல்லாம் திருக்கவால இருந்த காலம் அது. அப்படி நினைக்கும் போது நினச்சிட்டு இருக்கும்போது அப்பா வராங்க. வந்தோடனே அம்மா கூட வந்தாங்க. எனக்கு தெரியும்டா, என் தவம் நேற்று கலைஞ்சு போச்சு, நான் ஒரு நிமிஷம் கூட தவத்தில் இருக்கல, ஏன் காரணம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா ஒன்றுன்னு சொல்ல, நீ யாருக்கோ காது கொடுத்துட்ட. நான் என்ன சொன்னேன், தினம் வந்து சொல்லுன்னு சொன்னேன். நீ வராததுனால அவன் என்ன ஆனானோ ஏதானானோ வரலையே வரலையேன்னு எனக்கு அந்த இதில் தவமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பெருங்கருணை எங்கேயாவது கிடைக்குமா, ஈசனுடைய கருணை? ஆ தவம் கலைஞ்சு போச்சு நீ வராததுனாலன்னு சொன்னோன்னே அப்புறம் அப்பாவுக்கு தீர்த்தம் மட்டும் மன்னிப்பு கேட்க வச்சுட்டு, யார் சொல்லி நீ வரலைங்கிறது தெரியும், இனிமே காதை யாருக்கும் கொடுக்காத, நான் சொல்லுறத மட்டும் கேள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அப்படியே அப்பா இருந்துட்டு இருந்தாங்க.